வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி அடிமேல் அடி அடித்தால் நியூஸ் எயிட்டீன் கார்த்திகை செல்வனும் நகருவாங்க போல. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு. டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை மூன்று நாட்களாக ரைடு நடத்தி அந்த ரைடு முடிஞ்ச உடனேயே ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேல டாஸ்மாக்ல முறைகேடுகள் நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல டாக்குமெண்ட்ஸை நாங்கள் கைப்பற்றியிருக்கோம் அப்படின்னு இடி அறிக்கை வெளியிட்டாங்க. ஒரு மீடியாவுடைய கடமை என்ன? செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது, அதை பற்றி பேசுறது. ஆனால் நியூஸ் எயிட்டீன் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் நடந்த இடி ரைடை பற்றியும் இடி வெளியிட்ட அறிக்கையை பற்றியும் வாயவே திறக்கல. எந்த தமிழக மீடியாக்களும் டிபேட் நடத்தலை. சரி, டிபேட் நடத்தலை அப்படின்னாலும் பரவாயில்ல, எக்ஸ் வலைதளத்தில் ஒரு பதிவு கூட போடலை. இடி ரைடை பற்றியெல்லாம் பதிவு கூட போடலை. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறினுச்சு. பாஜகவினர் எந்தெந்த மீடியாக்கள் எக்ஸ் வலைதளத்தில் டாஸ்மாக் ஊழலை பற்றி பேசியிருக்காங்க, பதிவு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருந்தாங்க. அதில் சன் நியூஸும் நியூஸ் எயிட்டீனும் ஒரு பதிவு கூட போடலை அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. நியூஸ் எயிட்டீனுக்கு கடுமையான எதிர்ப்பு. என்ன நியூட்ரல் சேனல் நீங்க? நியூஸ் எயிட்டீனுடைய ஹெட்டா யார் இருக்கிறது? karthigai selvan இருக்காரு. அவருடைய சோசியல் மீடியா அக்கௌண்ட்டுக்குள்ள போய் பார்த்தா அவரும் மூச்சு கூட விடலை. இந்த இடி ரைடை பற்றியெல்லாம் மூச்சு கூட விடலை. என்ன நீங்க ஜேர்னலிஸ்டா அப்படின்லாம் கடுமையான கண்டனங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. இப்போ வேற வழி இல்லாம நியூஸ் எயிட்டீன் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் நடந்த ரைடை பத்தி இடி வெளியிட்ட அறிக்கையை பத்தி விவாத நிகழ்ச்சி நடத்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. நேற்று இரவு ஏழு ஐம்பதுக்கு பார்த்தீங்கன்னா என்ன தலைப்பு? டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் ரைடு, ஆதாரப்பூர்வ நடவடிக்கையா அரசியல் உள்நோக்கமா அப்படிங்கிற தலைப்புல டிபேட் ஷோ வந்து நடத்திருக்காங்க. இப்போ கமெண்ட் செக்ஷன்ல அடிமேல் அடி அடித்தால் அம்மையும் நகரும் அப்படிங்கிற மாதிரி அடிமேல் அடி அடித்தால் நியூஸ் எயிட்டீன் கார்த்திகை செல்வனும் நகருவார் போல, சரண்டர் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் பதிவுகள் போடுறாங்க. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம்? ஜெயரஞ்சன் இருக்கார் பார்த்தீங்களா, ஜெயரஞ்சன் அவரு தமிழ்நாட்டில் தனிநபர் சராசரி ஆண்டு வருமானம் இருக்கு பார்த்தீங்களா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி ரெண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரமாக இருக்கு. இது நேஷனல் ஆவரேஜை விட கூட. நேஷனல் ஆவரேஜ் எவ்வளவு தெரியுமா? ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம். தனிநபருக்கான சராசரி ஆண்டு வருமானம் நேஷனல் ஆவரேஜ் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரம். அதை விட தமிழ்நாடு கூட இருக்கு ரெண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் அப்படின்னு ஜெயரஞ்சன் குறிப்பிட்டிருக்காரு. கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் என்ன தெரியுமா சொல்றாங்க? இவர் பெர் கேபிட்டா இன்கம் பத்தி தான் பேசுவாரு, பெர் கேபிட்டா டெப்டை பத்தி பேசவே மாட்டாரு. தனிநபர் வருமானத்தை பத்தி பேசுறாருல, தனிநபர் மீது எவ்வளவு கடன் இருக்கு? ஏன்னா ஒன்பது லட்சம் கோடியை வந்து தமிழ்நாட்டுடைய கடன் சுமை வந்து தாண்டி இருக்கு. அப்ப இண்டிவிஜுவலா ஒவ்வொருத்தர் மேலையும் எவ்வளவு கடன் இருக்கு அப்படிங்கிறத பேச மறுக்கிறாரு. எவ்வளவு தெரியுமா? நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கடன் இருக்கு. தலைக்கு நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம். தனிநபர் வருமானம் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் சொல்றீங்க, ஆனா தனிநபர் மீது இருக்கக்கூடிய கடன் நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம். அப்ப வருமானத்தை விட கடன் தான் கூட இருக்கு. இது பெருமைப்படக்கூடிய விஷயம் இல்லை அப்படின்னு திமுகவினர்களுக்கு பாஜக செக்க வைக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா?
மினிஸ்டர் ராஜகண்ணப்பன் இருக்கார்ல, ராஜகண்ணப்பன் இந்த மும்மொழி கொள்கை குறித்த டிபேட்லாம் நடக்குதுல, இதுல என்ன பேசியிருக்காருன்னா சுந்தர் பிச்சையை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் சுந்தர் பிச்சைக்கு என்ன ஹிந்தியா தெரியும், ஹிந்தி தெரியாதுல அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விட்டிருந்தாரு. பாஜகவினர் சுந்தர் பிச்சை ஹிந்தியில பேசக்கூடிய வீடியோலாம் ஷேர் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம ஸ்கூல் காலத்துல நான் வந்து ஹிந்தி வந்து படித்தேன், ஆனால் அவ்வளவா பேசினது கிடையாது, ஆனால் நண்பர்கள் பேசுறதை கவனிச்சு நான் பேச கத்துக்கிட்டேன் அப்படின்னு சுந்தர் பிச்சை ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அந்த வீடியோலாம் எடுத்து போட்டு செக் வச்சாங்க. தயாநிதி மாறன் என்ன சொன்னாருன்னா, சுந்தர் பிச்சை இருமொழி கொள்கை சொல்லித்தரக்கூடிய பள்ளியில தான் படிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு தயாநிதி மாறன் குறிப்பிட்டாரு. உடனே பாஜக என்ன கவுண்டர் கொடுத்தாங்கன்னா, இல்லையே அசோக் நகர்ல இருக்கக்கூடிய ஜவஹர் வித்யாலயா சிபிஎஸ்இ ஸ்கூல்ல தானே படிச்சாரு சுந்தர் பிச்சை, அது மூன்று மொழிகள் சொல்லித்தரக்கூடிய பள்ளியாச்சே ஸ்கூலாச்சே அப்படின்னு பாஜக செக்க வச்சாங்க. இப்ப ராஜகண்ணப்பன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சுந்தர் பிச்சை இருக்கார்ல சிஇஓ, சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை விட்டாரு. சிஇஓ அப்படின்னா சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆஃபீஸர். ஆனால் ராஜகண்ணப்பன் என்ன சொல்லியிருக்காருன்னா சீஃப் எஜுகேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த வீடியோவை ஷேர் பண்ணி பாஜக திமுகவை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கோவை மத்வராயபுரம் அப்படிங்கிற அந்த பகுதியுடைய விஏஓவாக இருக்கிறவர் வெற்றிவேல். வெற்றிவேல் அவர் கிருஷ்ணசாமி அப்படிங்கிறவர்கிட்ட லஞ்சம் வாங்கியிருக்காரு. எதுக்காக? வாரிசு சான்றிதழ் வழங்க லஞ்சம் வாங்கியிருக்காரு. இதை லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து கண்டுபிடிச்சு அவரை பிடிக்கிறதுக்காக, கையில பணத்தோட பிடிக்கிறதுக்காக ட்ரை பண்ணும்போது எஸ்கேப் ஆயிருக்காரு. எஸ்கேப் ஆயிட்டு என்ன பண்ணியிருக்காருன்னா, லஞ்ச ஒழிப்புத்துறை பின்னாடி வந்து துரத்திட்டு போறாங்க. லஞ்ச ஒழிப்புத்துறை கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னா, பேரூர் பெரிய குளம் இருக்கு பார்த்தீங்களா, அதில் குதிச்சுட்டாராம். லஞ்ச ஒழிப்புத்துறை அவங்களும் கீழே குதிச்சு அந்த விஏஓ வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த குளத்துக்குள்ள போட்ட இந்த பணத்தை வந்து தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. தினமலர் இந்த ஆர்டிக்கலை வெளியிட்டிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.